அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்
ஒவ்வொரு மனுஷனுக்கும் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். ஆனால் யாராலும் நீக்க முடியாத சில கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு வருகிறது. அல்லாஹ்வால் மட்டுமே அந்த கஷ்டங்கள் நீக்க முடியும் என்று இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட கஷ்டங்கள் உடனடியாக நீங்குவதற்காகவும் நம்முடைய தேவைகள் உடனடியாக நடப்பதற்காகவும் மிக சிறந்த இறைநேசர் நிசாமுத்தீன் அவுலியா மஹபூப் இலாஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த அமலை செய்ய சொன்னாங்களோ அந்த அமலைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிதாபில் அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய யா லா இலாஹா இல்லாஹு என்கிற இந்த திக்கரை 7 நாட்கள் தொடர்ந்து ஃபஜரினுடைய தொழுகைக்கு பிறகு 1000 தடவை ஓடினால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த அமலினுடைய பரக்கத்து கொண்டு உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.